பறவைகளை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. நம்ம ஊரை சுற்றி இருக்கிற ஊர்புறத்து பறவைகளை நீங்கள் எடுத்தாவே ஒவ்வொன்றுத்திலும் வகைப்படுத்தியிருக்கணும். மரங்கொத்தின்னு எடுத்தால் அதில் ஒரு வகை இருக்கு. கிளிகளுடைய எண்ணிக்கை வந்து பெருகிருக்கு. ஏன்னா கொசு முட்டையை தான் வந்து தலைப்புரட்டை சாப்பிடுது. தலைப்புரட்டையுடைய முக்கியமான உணவே வந்து கொசுவோட முட்டைகள் தான். அந்த முட்டையை சாப்பிட்டு தான் அது உயிர் வாழும். இன்னைக்கு வந்து கொசு பெருகிருச்சு, தவளைகள் காணாமல் போச்சு. நகர்ப்புறங்களில் தவளைகளை பார்த்து பல பல வருஷங்கள் ஆச்சு. இது இல்லாமல் நகராட்சி வேற மருந்து அடிக்கிற பேர்ல காவாக்கு மருந்து அடிச்சு அதையும் கொண்டுட்டாங்க. ஓகேங்களா? அப்படி இருந்ததுன்னு செத்து போச்சுங்க. ஸோ இன்னைக்கு நம்முடைய வாழ்வியல் எந்த அளவுக்கு சிதைஞ்சு போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இன்னைக்கு தவளை காணாமல் போச்சு, கொசு பெருகிருச்சு, நோய் பெருகிருச்சு, மருத்துவமனைகள் அதிகமாகிடுச்சு. அப்போது நம்மளுடைய வாழ்வியெல்லாம் எங்கெல்லாம் நம்ம மாற்றங்கள் வந்துருக்கு. இதே மாதிரி தும்பிகள், தும்பின்னு சொல்லக்கூடிய தட்டான்கள், இதுங்களும் கொசுவை கட்டுப்படுத்தும். பறந்துக்கிட்டே வந்து கொசுவை வேட்டையாடும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு நானூறு கொசுவாச்சும் சாப்பிடுது பெரிய தும்பிலாம். அவ்வளோ கொசு சாப்பிடுங்க அது. அதுங்களுடைய முட்டை இடுற பகுதின்னு பார்த்தா நன்னீர் பகுதிகள், அதாவது விவசாய நிலங்களில் தான் முட்டை இருக்கும். இந்த நன்னீர் பகுதிகளையே நம்ம இன்னைக்கு இயற்கை விவசாயத்தை விட்டுட்டு செயற்கை உரம் எப்போ போட ஆரம்பிச்சோமோ அதனுடைய எண்ணிக்கையுமே இன்னைக்கு இன்னைக்கு தொலைஞ்சு போச்சுங்க. ஸோ அதோட அழிவு விளிம்பில் தான் அதுவுமே இருக்குது. இன்னைக்கு இப்படி தான் நம்ம வந்து நம்முடைய வாழ்வியலை சிதைச்சி வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் சொல்லணும்னு தான் நான் நேற்று இங்கே வரும்போது யாரும் வந்து சோப்பு ஷாம்புலாம் கொண்டு வராதீங்கன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா நம்ம இந்த இடத்தையாச்சும் கொஞ்சம் சுத்தமாக வச்சுட்டு போகலாம். நம்ம தங்கியிருந்த இடத்துல பின்னாடி ஒரு குட்டை உருவாக்கியிருப்பாங்க. அநேகமாக இதுக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தி அதை சேர்த்துருப்பாங்க. நம்மளும் அதே தப்பு பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து அதை பற்றி சொல்ல வந்தோங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு சூழலியல் சுற்றுலா எப்படி நடத்தணும் அப்படின்றத நாங்கள் முன் ஒரு முன்மாதிரியாக நிக் நிற்கணுன்றதுக்காக தான் இதை நம்ம ஏற்பாடே பண்ணோம். அதே மாதிரி நான் குரங்குகளுக்கு உணவு கொடுக்கூடாதுன்னு சொன்னால் பட் காலைல நிறைய பேர் கொடுத்துட்டீங்க. அதுங்க வந்து பிடுங்கிட்டாலும் இவங்க கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த நம்ம பார்க்கக்கூடிய இந்த கருமந்திகள், சிங்கவால் குரங்குகள்லாம் வந்து பெரும்பாலும் மனிதர்கள் இருக்கிற இடத்துக்கு வராதுங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ரோட்டோரமாக நின்று இவங்க ஏதாச்சும் கொடுப்பாங்களான்ற ஒரு எதிர்பார்ப்போடவே நின்றுட்டு இருக்குங்க. இதை விட இன்னும் அந்த மெக்காவுன்னு சொல்லக்கூடிய நார்மல் குரங்கு இருக்கு இல்லைங்களா, அதோடைய நிலைப்பாடு இன்னும் மோசமாக இருக்கும். எங்கே டூரிசம் ஏரியா நீங்கள் போனீங்கனாலும் வழியில் நின்று அதுக்கு வந்து உணவு கேட்டுட்டு இருக்கும். அதோட இம்பாக்ட் என்ன ஆச்சுன்னா, அம்மா வந்து குட்டிக்கு எப்படி உணவு தேடணும்னு சொல்லி கொடுக்கணும் இல்லையா, அது சொல்லி கொடுக்கல. அதுவும் அதே மாதிரி இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். நாங்கள் ஒரு பழங்குடியுடைய வீட்டில் போய் தங்கியிருந்தோம். அவங்க வந்து குடகு மலையில் இருக்காங்க. அந்த பகுதிகளில் நாங்கள் அவங்க வீட்டில் தங்கியிருந்த போது பழங்கள் நிறைய பூத்து குலுங்குச்சு. அதில் போய் பறிக்கலாம்னு சொன்னப்போ அவங்க பறிக்க வேண்டாம், நீங்கள் பறிக்காதீங்க, உங்களுக்கு எதனா வேணும்னா எங்களை கேளுங்க, நாங்கள் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு. ஏங்க நீங்கள் பறிச்சிங்கனாலும் அதே தான் வரப்போகுது, நான் பறிச்சினாலும் அதே வரப்போகுது, இதுக்கு என்ன உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு. அப்படி இல்லைங்க, நாங்கள் வந்து எந்த பழம் வந்து நல்லா பழுத்திருக்கோ அதோட கை அதோட பழத்துக்கு கீழே கையை வச்சுன்னா அந்த செடியே எங்களுக்கு கொடுக்குமா. அதாவது இயற்கை கிட்டேருந்து நாங்கள் பிடுங்க மாட்டோம், இயற்கை என்ன கொடுக்குதோ அதை தான் நாங்கள் எடுத்துக்குவோம்.
அப்போ இயற்கைக்கிட்டேருந்து பிடுங்கிறத கூட வந்து தப்புன்னு நினச்சிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அவ்வளோ அழகான ஒரு பழங்குடிகளுடைய வாழ்வியல். என்னைக்கு வந்து டிவியையும் செல்போனையும் அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் வச்சோமோ அவங்களும் இப்போ நம்மள மாதிரி மாறிட்டாங்க. நம்மளை விட பெரிய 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 டிவிலாம் அவங்க வீட்டில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய பழங்குடிகளுடைய வாழ்வியலுமே நீங்கள் நிறைய சிதைஞ்சு போச்சு. நேற்று நைட்டு இங்கே பேசுனாங்க இல்லையா, அவங்க அவங்க பாஷை உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நம்மள மாதிரி தான் பேசுகிறாங்க, எதுவுமே பெருசாக இல்லை. ஆனால் மலை மரசர்கள் பேசுறது கொஞ்சம் இழுத்து இழுத்து மலையாளம் கலந்து பேசுவாங்க. ஒரு சில இந்த மனித நடமாட்டம் போகாத இடங்கள்ல இருக்கிறவங்களாம் இன்னும் நல்லா இருக்காங்க. எப்போ வந்து கரண்ட்டையும் டிவியும் கொண்டு போய் அவங்க வீட்டில் வச்சோமோ, முக்கியமாக செல்ஃபோன், அதுக்கப்புறமா அவங்களும் நம்மள மாதிரியே பணத்தை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம இந்த நிகழ்வையே இங்கே நாங்கள் முக்கியமாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்த நிகழ்வு வந்து நாங்கள் சின்னாரில் போகிறோம். சின்னாறு காந்தலூர் ஒரு நாள், சின்னார் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உடுமலைப்பேட்டையில் அசம்பிள் பண்ணுவோம். அடுத்த மூணு மாதம் கழிச்சு தான், அது இப்போ கிடையாது. அங்கே வந்து முதல் நாள் முழுவதுமே வந்து நாங்கள் குறிஞ்சி நிலம், அதாவது மலையும் மலை சார்ந்த பகுதிகளும், அடுத்த நாள் முல்லை நிலம், அதாவது காடும் காடு சார்ந்த பகுதி, இது ரெண்டு நாள் சுற்றுலாவாக இருக்கும். அவங்க திரும்பியும் அதே மாதிரி உடுமலைப்பேட்டையே வந்து கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ இது வந்து வரக்கூடியதை அழகாக பகிர்ந்துக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பட்ஜெட்டை சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி தான் இது பண்ணிட்டு இருக்குது. பெருசாக இதில் லாப நோக்கம்லாம் நாங்கள் வைக்கிறது இல்லை. எங்களுக்கும் இதில் ஒரு சின்ன ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். வந்து போகணும் அப்படின்னா இந்த இந்த இயற்கையை, இந்த காற்றை சுவாசிக்கிறோம். அங்கே போனால் நம்ம மலையில் அருவியில் குளிப்போம். இங்கே அருவிக்கான சூழல் இங்கே அமையல. நேற்று காலையில் வரும்போதே உங்க எல்லாரையும் மங்கி ஃபால்ஸில் குளிச்சுட்டு வரலாம் தான் பிளான் பண்ணோம். அங்கே போனால் நூற்றுக்கணக்கான பேர் நிற்கிறாங்க. அது